நெடிலிருந்து இருக்கும் அனைவருக்கும் வாழ்த்து சொன்ன வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அந்த கதையில் ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்த கோபி சாருக்கு என்னுடைய நன்றி சொன்ன மாதிரி இந்த கதை எங்கே எப்படி சொல்லும்போது என்ன சொல்லும்போதே இல்லை சார் ஒரு த்ரில்லர் படம் அவ்வளோதான் சொன்னார் அப்புறம் பாட்டுக்கு போனால் ஒவ்வொரு சீனாக கேட்குறேன் சீனை ஃபுல்லாக சொல்லவே மாட்டேங்கிறார் சார் சீனை சொல்லிட்டு படம் எடுங்கன்னு என்ன சார் சீனை சொல்லவே மாட்டேங்கிறீங்க இல்லை சார் சொன்னால் சஸ்பென்ஸ் போயிடும் அப்படிங்கிறார் எனக்கு அதனால் சீனு சொல்லாமலே என்னை நடிக்க வச்சப்பில்ல இவரு ஹீரோ யாருங்க அப்படின்னு கேட்டால் காப்பை நின்று போய் கண்ணாடி போட்டு பாக்யராஜ் சார் நான் வந்து இன்னைக்கு இன்றைக்கி பாக்யராஜை வராது ஏற்றுவாங்களா நமக்கு தெரியலையே எப்படி நடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா தலைமை ஏதோ ஒரு சாதாரணமாக இந்த நடிக்கி வராது போல இருந்தால் நினச்சேன் ஆனால் பட்டை கிளப்பிட்டாப்புல தினேஷ் சார் நான் எதிர்பார்க்கவே இல்லை அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் திருமலரில் பத்திரிகை ஓனர் அப்படின்ட்டு என்னப்பா நமக்கு இவர்கிட்ட பயிற்சி கூட கொஞ்சம் பயந்து கிந்து இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா அவர் என்ன பார்த்து பயப்பட்றாரு ஐயோ என்னது நான் ஏமா சார் நீங்கள் இப்படி நல்லா நடிக்கிறேன்னா இப்படி கெஞ்சி கெஞ்சி கேட்குறாரு சூப்பராக சார் பரவாயில்லையா சார் நல்லா பண்ணுறேண்ணா என்ன இவர் நம்மகிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு நம்ம இவர் ஏதாவது நியூஸ் யூஸ் போட வைக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தா இவர் நான் நல்லா நடிக்கிறேண்ணா டெய்லி இதே வேலையாக போச்சு நம்ம பயிர் சொல்கிறதே வேலையாக போச்சு அதான் ஆனந்த பாண்டி தம்பி அவனும் இதே தான் அண்ணா பரவாயில்லையண்ணா தம்பி வந்துருவானா ஏய் வந்துருவடா எங்கேனா இது சினிமாக்குள்ளே தான் நான் வேற எங்கேயா போயிருக்கேன் நான் சாரி கிராமத்தை சுற்றும் போது கண்டிப்பாக வந்து தான் ஒரு வழியே கிடையாது வந்துருவடா அப்படின்னு அதுமாதிரி அந்த பொண்ணுங்க அவங்க ட்ரெஸ்ஸை பார்க்கறது வேலை இவங்க அங்கேயே பார்த்துட்ருக்கா இருக்காங்க மைக்கை வச்சிருக்கேன் இல்லடா நம்ம எல்லாருமே தான் விடு ஏன்னா என்ன சொல்லணும் பத்திய இந்த பிள்ளைங்க ட்ரெஸ்ஸு கவர்ச்சியாக கொஞ்சம் பண்ணிட்டு வருமா சரி நம்ம கண்ணை அந்த பக்கம் அடி திருப்பிக்கிட்டு அப்படிச்சு வயசுக்கு மரியாதை கொஞ்சம் திருப்பிக்குவோம் அப்படின்னு பார்த்தா டக்க அண்ணன் அண்ணா அடிங்க அண்ணனு வேறு சொல்லிட்டு இருந்தேன் பாப்பா இப்படி கதை எப்படி ஆனால் எல்லாருமே நட்பாக ஜாலியாக சந்தோஷமாக ஒப்பணும் அது மாதிரி இணைய தயாரிப்பாளர் தம்பி என்ன மறந்துட்டேன் சித்திக்கும் சொல்லாமல் விட்டேன்னா அவ்வளோதான் அடுத்த படத்தில் என்ன வச்சு அந்த அளவுக்கு ஒரு கவனிப்பு இது வந்து ட்ரிப்பு போன மாதிரி தான் இருந்தது அந்த காட்டேஜெலாம் நாங்கள் ட்ரிப்புக்கு தங்கி வந்த மாதிரி இருந்தது நான் நிறையா பேசலாம்னு பார்த்தேன் டைம் இல்லாமல் போச்சு என்ன பண்ணுறது தெரில சார் மன்னிச்சிங்க படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு சந்தோஷம் நானும் இந்த படத்தில் ட்ரெய்லர் எல்லாம் பார்த்துட்டு என்னடா புகுந்துட்டு இருக்காங்க நம்மள எதுவும் சொல்லாமல் இருக்காங்களே படத்தில் நம்ம நடிச்சிருக்கோம் விஜய் சார் இதாக வந்தோம் அப்படின்னா லாஸ்ட்டில் அவ்வளோ பார்க்கவே இல்லை லாஸ்ட்டில் இங்கே இது வரும்னு தெரியாது அதுக்கப்புறம் தான் நியூஸாக வருது நாளைய முதல்வர் அப்படின்ட்டு எனக்கும் கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது எப்படின்னு தெரியல பார்ப்போம் தெரியல இல்ல இல்லை மக்கள் கையில் இருக்கு அது அவங்க நேரத்தை பொறுத்திருக்கு சந்தோஷம் இந்த படத்தில் நான் ஒரு முக்கியமான நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன் கண்டிப்பா உங்க எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக பயமுத்துற கேரக்டர் தான் நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க பத்திரிகை நண்பர்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க நன்றி தேங்க்யூ டைம் இல்லாத சீக்கிரமாக முடிச்சுக்கேன் தேங்க்யூ சார் தேங்க்யூ சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் வணக்கம் தேங்க்ஸ் சொல்கிறதுக்கு இவ்வளோ வச்சுருக்கேன் ஆனால் டைம் இல்லை அதனால் மேடையில் இருக்கிற எல்லாருக்குமே எங்களால் போய் ஏற்று வந்ததுனால ரொம்ப நன்றி கீழே அமர்ந்திருக்கிற பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி இந்த வெளிச்சத்தில் என்னைய பேச விட்டு அழகாக பார்த்து என்னோடய மற்ற டெக்னீஷியன்ஸ்லாம் கீழே உட்காந்துருக்காங்க அவங்க எல்லாருமே தனித்தனியாக வாழ்த்தணும்னு நினச்சேன் சக்ஸஸ் மீட்டில் வாழ்த்தலாம் உங்கள் எல்லாருக்குமே நன்றி அப்புறம் ப்ரோ நீங்கள் பேசும்போது நிறையா இன்ட்ரெப்ட் வந்துச்சு நம்ம இக்னோர் நெகட்டிவிட்டியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ அதனால தைரியமாக இருங்க அடுத்து பார்த்துக்கலாம் நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன் எல்லாருமே இந்த மேட்ரு ஏன் வச்சிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க நிறைய இடத்துல ஒரு சில மீம்ஸ் கூட பார்த்தேன் நான் எப்படி இந்த படத்தில் இந்த சீன் வராது நீங்கள் வேணால் பாருங்கள் ப்ளர் பண்ணிடுவாங்க இல்லைன்னா கட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக தான் சொன்னாங்க நீங்கள் கண்டிப்பாக தைரியமாக படம் வந்து பார்க்கலாம் நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்த எல்லா சீனுமே அந்த படத்தில் இருக்குது ஸோ நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக அப்புறம் சார் எல்லாருமே வந்து நல்லா என்கரேஜ் பண்ணி மிகைப்படுத்தி பேசுனது பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது ஏன்னா நிறைய பொறுப்பு இருக்கிற மாதிரி இருக்குது இவங்களாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அந்த படம் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு ஸோ நானும் நம்புகிறேன் நீங்கள் எல்லாருமே படம் பார்க்க வரும்போது ஜீரோ பர்சன்ட் வாங்க நான் வந்து ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணணும்னு நான் சொல்லலை எங்கள் படத்தில் ஃபைட் இருக்குது சாங் இருக்குதுன்னு நான் சொல்லி ட்ரோல் பண்ணல ஸோ நீங்கள் ஜீரோ பர்சன்ட் எக்ஸ்பெக்டேஷனோடு வாங்க கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு படமாக இருக்கும் அப்புறம் இன்னொரு விஷயம் சூர்யா சார் வந்து ஒரு படத்தில் ஒரு வசனம் சொல்லியிருப்பார் ஐயாயிரரூவா இருந்தால் காய்கறி கடை வைப்பேன் ரூபா இருந்தால் மளிகை கடை வைப்பேன் அஞ்சு ரூபா இருந்தால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பேன்னு சொல்லியிருப்பாரு அந்த மாதிரி இந்த படம் வந்து பட்ஜெட்டில் பண்ணதுனால நான் ஒரே ஒரு சீனு ஒரே ஒரு பேப்பரில் வச்சேன் நல்ல பட்ஜெட்டில் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஒரு ஏ ஒரு ஏஐயில் ஒரு சிஜியில் கொண்டு வந்து வச்சுருப்பேன் பேன் இண்டியா படமாக பண்ணியிருந்தா சிஎம்னே வச்சுருக்க மாட்டேன் பிரதமர்னு கூட வச்சுருப்பேன் ஸோ அதனால் வந்துட்டு அடுத்தடுத்த பட்ஜெட்டை பொறுத்த அடுத்தடுத்த படங்களில் எப்போவுமே என்னோடய படத்தில் அவரோட ரெஃபரன்ஸ் இருக்கும் வந்திருக்க அனைவருக்கும் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்கும் இந்த படத்தை எங்களுக்கு வந்துட்டு ரிலீஸ் பண்ணி தர்றதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எங்கள் சார் கடைசியில் உட்காந்துருக்காங்க விவேகானந்த சாருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வேறு யாருக்காவது நன்றி தெரிவிக்கலன்னா தவறாக நினச்சிக்காதீங்க எல்லாரும் வந்து படத்தை பாருங்கள் சக்ஸஸ் மீட்டில் சந்திக்கலாம் நன்றி